நயன்தாரா சேனலுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு மகா கந்த சஷ்டி பற்றி சொல்ல போகிறேன். மகா கந்த சஷ்டி விரதம் நமக்கு அக்டோபர் மாதம் இரண் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்தோட முடியுது. நம்ம திருக்கல்யாணத்தோட முடிக்கணும் அப்படின்னா இருபத்தெட்டு அக்டோபரோட முடியுது. நான்லாம் அப்படிதான் இருபத்தி ஏழு நாள் விரதம் இருப்பேன். இதையே வந்து நம்ம நாற்பத்தெட்டு நாள் நம்ம எப்படி தைப்பூசம் விரதம் இருப்போமோ அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நம்ம முருகருக்காக மாலை போட்டு ஆண்களும் பெண்களும் இருவருமே விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம் நம்ம முருகப்பெருமானுக்காக. நமக்கு இந்த விரதம் இருக்கும்போது நமக்கு என்ன மாதிரி எல்லாம் பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி பிரச்சனை தொடர் பிரச்சனையாகவே இருக்குது, நமக்கு அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கல, நமக்கு வருமானம் இல்லை, வறுமை இருக்குது, அப்புறம் கல்யாணம், குழந்தை பேர், இந்த மாதிரி எந்த மாதிரி தொடர் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கும்போது நமக்கு அதற்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்போத்துலேருந்து ஆரம்பிக்குதுன்றதை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி நமக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் ஆரம்பிக்கும். முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்தோட முடியுது. ஆனால் நம்ம திருக்கல்யாணத்தோட எடுத்துக்கும் போது நாற்பத்தி ஒம்பது நாளாக ஆயிடும். அப்படி இருக்கிறவங்க செப்டம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திருக்கல்யாணத்தை முடிஞ்சிட்டு நீங்கள் விரதத்தை முடிக்கிறவங்க அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முடிச்சுக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க மாலை அணிந்தும் விரதம் இருக்கலாம், மாலை அணியாமையும் விரதம் இருக்கலாம். இல்லை மாலை அணிய என்னால் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து லேடிஸால் முடியலன்றவங்க விரதத்தை செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதியோ ஆர் பதினொன்னாம் தேதியோ நீங்கள் எடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை கண்டினியூ பண்ணுங்க. விரதம்ன்றது பட்னியாக இருக்கணும் இல்லை, மூன்று வேளையில இரண்டு வேளை சாதமாக எடுத்துட்டு ஒரு வேளை டிஃபன் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இரண்டு வேளை உணவு எடுத்துட்டு ஒரு வேளை பால் பழமும் எடுத்துட்டும் இருக்கலாம். அது அவரவர்களோட விருப்பத்துக்கு ஏற்ப, உடல்நிலைக்கும் ஏற்ப. ஏன்னா நாற்பத்தி நாள் நம்ம கண்டினியூவாக இருக்க போகிறோம். இதில் எல்லாத்த விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மன தைரியம், மன வைராக்கியம். நான் இந்த வேலையை எடுத்திருக்கேன், இதை கண்டிப்பாக இந்த விரதத்தை முடிக்கணுன்ற ஒரு மன வை வைராக்கியத்தோடு இருக்கும்போது நம்மளோட எண்ண ஓட்டம் அனைத்தும் ஒரே சீர்நிலைக்கு வரும்போது கண்டிப்பாக நம்ம இருக்கக்கூடிய விரதத்துக்கான முழு பலன் கிடைக்கும். இது ஒன்று. அதே மாதிரி அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு சூரசம்ஹாரம் ஆரம்பிக்க, இது நமக்கு கந்தசஷ்டி விரதம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நாற்பத்தி நாள் விரதம் இருந்துட்டு இருங்க. அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு காலையில விநாயகர் கோயிலோ இல்லை முருகர் கோயிலுக்கோ போயிட்டு நீங்கள் மாலையை அணிஞ்சிட்டு காப்பு கட்டிக்கங்க. கையில் காப்பு கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு கலசத்துல நீங்க கலசம் ரெடி பண்ணி முருகர் பெருமாள் கிட்ட முருகர் போட்டோடைய அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் கலசம் வச்சு உங்களுடைய கந்தசஷ்டி விரதம் அன்னைக்கு நீங்க இதே மாதிரி ஒரு ஒருவேளை ஒரு விரதமா இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லை முழு நேர விரதமாகவும் ஒரு ஒரு மிளகு ஒரு ஒரு நாளைக்கு எடுத்தும் உங்களுடைய விரதத்தை நீங்க அந்த ஏழு நாள் மட்டும் நீங்க அந்த மாதிரி கண்டினியூ பண்ணிட்டு திருக்கல்யாணம் ஏதாவது ஒரு கோவில்ல நடக்கும். உங்க ஊர்ல நடக்கக்கூடிய கோவிலோ இல்லை பெரிய கோவில்ல நடக்கக்கூடிய கோவிலோ இல்லை யூடியூப்ல பார்த்துட்டு கூட நீங்க உங்க விரதத்தை நீங்க முடிச்சுக்கலாம். இதை பண்ணும்போது கண்டிப்பா நீங்க எந்த ஒரு செயலுக்காக விரதம் இருக்கீங்களோ அந்த விரதம் அடுத்த வருடம்குள்ள நமக்கு நிறைவேறும். இதுக்கான முழு சாட்சி நான் இருக்கேன். இது கண் கண்ட உண்மை. நான் பல இது எட்டாவது வருடம் என்னுடைய கந்த சஷ்டி விரதம். இந்த விரதத்துக்கான நான் உங்களுக்கு டேட்டோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், இல்லை மேலே டிஸ்பிளே பண்றேன். இந்த விரதத்தை நீங்க க கடைப்பிடிங்க. நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.